ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் டேட்டை இப்போ அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இந்த ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் நடக்க போகுது. தொடர்ந்து ரெண்டு நாள் இருக்க போகுது. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி மேயோட கடைசியில் தான் இந்த ஆப்ஷனை வச்சுருக்காங்க. மேபி இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இந்த பிரச்சனைலாம் போகாமல் இருந்திருந்ததுன்னா மே மாதம் இருபத்தி நாலாம் தேதியே இந்த ஆப்ஷனை நடத்தியிருப்பாங்க. பட் ஒரு வாரம் பின்னாடி போயிருக்கு. ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் மட்டும் பின்னாடி போகல, ஐபிஎல்லுமே ஒரு ஒரு வாரம் தள்ளி வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ தான் கரெக்டான டயத்தை பிரிச்சிருக்காங்க. மே முப்பத்தி ஒன்று ஒன்று அப்படிங்கிற மாதிரி. மே இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுலாம் வச்சுருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு காலேஜ் செமஸ்டர் எக்ஸாம் இருந்திருக்கும், எனக்கும் இருந்தது. பட் இப்போ அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. மே முப்பத்தி ஒன்று அண்ட் ஜூன் ஒன்றாந்தேதி அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான டேட்டை லாக் பண்ணிட்டாங்க. ஸ்கூலும் கிடையாது, காலேஜும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ நிம்மதியாக ஆப்ஷனை உட்காந்து இந்த டைம் பார்க்கலாம். அண்ட் அதே சமயம் இந்த டைம் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு மெயின் ரீசன் ஊடைக்குள்ளே ஐபிஎல் இருக்குது. அதாவது ஐபிஎல் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்குது. ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ப்ரோ கபடியை வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே சொன்னோம். பட் இருந்தாலும் ப்ரோ கபடி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க டிசிஷனை மாற்ற மாட்டாங்க, கண்டிப்பாக நடத்திடுவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி அவங்க நடத்தி காட்டிட்டாங்க. அதாவது ஐபிஎலுக்கான பிளே ஆஃப் மேட்சஸ் எல்லாமே இருபத்தி ஒன்பது அண்ட் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இந்த ரெண்டு டேட்லேயுமே செமிஃபைனல் நடக்கும். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை நடத்தி முடிக்க அவங்க பிளான் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி ஐபிஎலுக்கான செமிஃபைனல் மேட்சஸ் எதுவுமே கிடையாது, பிளே ஆஃப் போட்டி. அண்ட் அதுக்கப்புறம் ஒன்றாம் தேதி செமிஃபைனல் மேட்ச் இருக்குது. பட் அதே சமயம் அந்த செமிஃபைனல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை நடத்தி முடிச்சிருவாங்க. மேபி ஒரு ஏழு மணிக்கிட்டலாம் ஆப்ஷன் முடிஞ்சிடும். பட் இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, ப்ரோ கபடிக்கான ஆப்ஷன் என்ன தான் ரெண்டு நாளுமே நடந்தாலும் அந்த ரெண்டு நாளையுமே அவங்க டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. டே ஒன்று மட்டும்தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி ஈவினிங் ஒரு ஆறு மணிலேருந்து தான் அவங்க டெலிகாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் A category and B category இந்த ரெண்டு கேட்டகரியை மட்டும்தான் அவங்க ஆப்ஷனில் ஏல விடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற சி கேட்டகரி லிஸ்ட்டையோ டி கேட்டகரி லிஸ்ட்டையோ அன்சோல்ட் ஆகக்கூடிய பிளேயர்ஸோட லிஸ்ட்டையோ எதையுமே விட மாட்டாங்க. ஸோ இதனால் இது பெருசாக ஐபிஎல்லை பாதிக்காது அப்படிங்கிறதும் இன்னொரு ஒரு விஷயம். ஏன்னா டெலிகாஸ்டிங் அங்கே இருக்காது அப்படிங்கிறப்ப டெலிகாஸ்டிங்க்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ ஒரு நாள் கரெக்டான டேட்டை பிடிச்சிட்டாங்க. அப்போ டே டூக்கான ஆப்ஷனை பார்க்கவே முடியாதான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பார்க்கவே முடியாது. டிவியில் தான் பார்க்க முடியாது. ப்ரோ கபடி அதுக்கு இன்னொரு வழி வச்சுருக்காங்க. அதாவது ப்ரோ கபடியோட வெப்சைட்டில் எப்போ எந்த பிளேயர் ஆப்ஷனுக்கு வராங்க, எவ்வளோ அமௌண்ட்க்கு விற்றுருக்காங்க, இதுக்கு முன்னாடி எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் விற்றுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே அவங்க வெப்சைட்டில் கொடுப்பாங்க. பட் இங்கேயும் கமெண்ட்ரிலாம் இருக்காது. அண்ட் அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங்லாம் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு ஃபோட்டோவை போட்டு அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அங்கேயே போய் பார்த்துக்கலாம். அண்ட் அதே சமயம் உங்களுக்கு இன்னொரு வழியுமே இருக்குது. அதாவது நம்ம சேனலில் லைவ் செக்ஷன் வரும். ஸோ இங்கே கமெண்ட்ரியோட நீங்கள் பார்க்கலாம், லைவ் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்போ எந்த பிளேயர் ஆப்ஷனில் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலுமே நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துக்கலாம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி மூணு சீசன் இதேமாதிரி லைவ் பண்ணியிருந்தோம். Pro Kabaddi season nine, season ten and season eleven இந்த மூணு சீசனுக்குமே நீங்கள் கொடுத்த சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருந்தது லைவ் செக்ஷனுக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த சீசனும் லைவ் செக்ஷனில் நீங்களும் வந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து பேசி டிஸ்கஸ் பண்ணலாம் ஆப்ஷனை பற்றி. ஸோ இந்த சீசனும் நமக்கு வேறு வழி கிடையாது, நீங்கள் என் வாய்ஸை கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஐபிஎல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க டே டூக்கான ஆப்ஷனை. பட் ப்ரோ கபடிக்கான டே டூ ஆப்ஷனை மட்டும் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது கூட பரவாயில்லைங்க. ஒரு ரெண்டு சீசன் முன்னாடிலாம் வெறும் ஏ கேட்டகரி பிளேயர்ஸை மட்டும்தான் ஆப்ஷனில் விட்டாங்க.
பி கேட்டகரி பிளேயர்ஸை கூட லைவ் ஸ்ட்ரீம் பண்ண மாட்டாங்க அப்படி இருந்தது. இப்போ தான் ஒரு ரெண்டு சீசனாக இந்த பி கேட்டகரி பிளேயர்ஸையும் சேர்த்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. ஸோ முன்னே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இது கூடிய சீக்கிரத்தில் மாறும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போதைக்கு இந்த அப்டேட்லாம் கொஞ்சம் கிளியராக கிடச்சிருக்கு. இதற்கப்புறம் நிறையவே அப்டேட் காத்துக்கிட்டு இருக்குது. அதாவது எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்டேட் கூடிய சீக்கிரத்தில் வரும். அண்ட் ஆப்ஷனுக்கான பர்ஸ் அமௌண்ட் எவ்வளோ, எஃபிஎம் இருக்கா இல்லையா, ஒரு டீம் எத்தனை பேர்த்த மினிமம் ரீட்டைன் பண்ணலாம், அண்ட் எத்தனை எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஒவ்வொரு பிளேயரையும் ரீட்டைன் பண்ணுறாங்க, மீதி எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆப்ஷனை விட ஆப்ஷனுக்கு முன்னாடி வரக்கூடிய அப்டேட் தான் வெறித்தனமாக இருக்கும். ஸோ அது எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் வெயிட் பண்ணிட்டு இருங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ thank you for வாட்சிங்.